வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராமர் சேது பாலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம், அதனுடைய கிறிஸ்டியை தான் நாங்கள் இன்றைக்கி சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சியாக அந்த கிறிஸ்டியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமையும். வாங்க நாம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். இந்துக்கள் மத்தியில் வந்து 4 ஒரு புனித தலங்களில் வந்து சார்தாம் ஒன்றாக வந்து கருதப்படுவதால் தான் ராமேஸ்வரம் அதன் மத தலங்களுக்கு வந்து செல்லும் ஏராளமான வந்து யாத்ரீகளை வந்து கொண்டுள்ளதுன்னு கூட சொல்லலாம். ராமேஸ்வரத்தில் உள்ள மத முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தலங்களாகத்தான் இந்த ராமர் சேது பாலம் வந்து இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. ஆதாமின் பாலம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த ராமர் சேது பாலம் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தை வந்து இலங்கையின் மன்னார் தீவுடன் வந்து இணைக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பாலம் பார்த்தீங்கன்னா 48 கிலோமீட்டர் நீளமுள்ள இயற்கையான ஒரு சுண்ணாம்பு கற்களின் சங்கிலி தொடர்ன்னு கூட சொல்லலாம். அதன் இருப்புக்கான வந்து காரணத்தை வந்து விவரிக்கும் பல புராண கதைகள் வந்து இருக்கிறதாம். அதாவது ராமாயண காவியத்தில் வந்து ராமர் மற்றும் அவரது வானர அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரங்கு படையால் வந்து கட்டப்பட்ட ஒரு பாலமாகவும் ராமர் சேது வந்து குறிப்பிடப்படுகிறது. அரசு மன்னர் வந்து ராவணனின் பிடியில இருந்து பார்த்தீங்கன்னா சீதா தேவியை வந்து மீட்பதற்காக இலங்கைக்கு வந்து செல்ல ஒரு பாலம் வந்து கட்டப்பட்டதாம். அதுதான் வந்து வால்மீகியின் வந்து ராமாயணத்தில் வந்து பாலம் சேது பந்தன் அப்படின்னு சொல்லி வர்ணிக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள கோவில்களில் வந்து இந்த பதிவுகளில் பார்த்தீங்கன்னா 1480 வரை வந்து ஆதாமின் பாலம் அல்லது வந்து ராமர் சேது வந்து முற்றிலும் வந்து கடல் மட்டத்திற்கு மேலாக இருந்ததாகவும் தெரிகிறது. இது வந்து ஒரு இயற்கை சீற்றங்களால் வந்து ஒரு கடல்ல வந்து மூழ்கி இருக்கிறது. மற்ற புராணங்களின் படி பார்த்தீங்கன்னா இது வந்து ஆதாமின் பாலம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஏனெனில் வந்து பைபிள் மற்றும் குர்ஆன் படி வந்து முதல் மனிதன் ஆதாம் இலங்கையில வந்து ஆதாமின் சிகரத்தை அடையணும் அப்படின்னு சொல்லி இயற்கை பாலத்தின் வழியாக பயணம் செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் கிழக்கிந்திய கம்பெனி வந்து கார்டோகிராஃப் அப்படின்னு ஒருவரால் வந்து இந்த பெயர் வந்து கொடுக்கப்பட்டதாக வந்து நம்பப்படுகிறது. அவர் வந்து பாலம் பற்றிய வந்து ஆபிரகாமிய நம்பிக்கையை வந்து கருத்தில் கொண்டுதான் ஆடம்பஸ் பாலம் என்று வந்து ஒரு பெயரை வந்து தனது வரைபடத்தில் வந்து பயன்படுத்தினதாகவும், அதுக்கு பிறகு வந்து இது கட்டுக்கதைகள் தவிர கட்டமைப்பின் இருப்பை வந்து விளக்கம் கட்டாய அறிவியல் கோட்பாடுகளும் இருக்கிறதாம். 7000 முதல் வந்து 18,000 ஆண்டுகளுக்கு முன்பு தான் இந்தியாவின் வந்து ராமேஸ்வரம் மற்றும் இலங்கையின் தலைமன்னார் தீவுகளில் வந்து அம்பலப்படுத்தப்பட்டதாகவும், அதாவது பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்ட் ராமேஸ்வரம் கீழ் வந்து இந்திய புவியியல் ஆய்வு வந்து GSI வந்து கூறுகிறதா. பவளப்பாறைகளை வந்து டேட்டிங் செய்வதன் மூலம்தான் ஆதாமின் பாலம் சுமார் பார்த்தீங்கன்னா 500 தொடக்கம் 600 ஆண்டுகளுக்கு முன்பு வந்து உருவாக்கப்பட்டது என்று வந்து கணக்கெடுப்பு வந்து சுட்டி காட்டப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நாங்கள் ராமர், அதாவது ராமர் சேது பாலத்தை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.